Deepak, Manjari, Pavithra, ரஞ்சித்தில் ஒருத்தவங்களுக்கு அடித்த ஜாக்பாட் அது யாருன்னு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த வீக் பார்த்தீங்க அப்படின்னா தீபக், மஞ்சரி, ரஞ்சித், பவித்ரா இவங்க நாலு பேருமே சிறந்த பெர்ஃபார்மர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஜாக்லினும் அவங்களுடைய தோழியான சௌந்தர்யாவும் பார்த்தீங்கன்னா மோசமான பெர்ஃபார்மர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க இந்த வீக் பார்த்தீங்கன்னா டெவில்ஸாகவும் ஏஞ்சல்ஸாகவும் டாஸ்க் பண்ணிட்டு வந்தாங்க. இதில் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸாக ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு உப்பே இல்லாத சாப்பாட்டை கொடுத்தாரு பிக் பாஸ். ஸோ இந்த நிலையில் இப்போது ரீசெண்டாக வெளியான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிறந்த பெர்ஃபார்மர்களை வந்துட்டு தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. டெவில்ஸாக இருந்தப்போ பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண ரெண்டு பேர், ஏஞ்சல்ஸாக இருந்தப்போ பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண ரெண்டு பேரை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட பிக் பாஸ் கேட்டார். இதை தொடர்ந்து டெவிலா மஞ்சரியும் தீபக்கும் சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணதா தர்ஷிகா சொன்னாங்க. தீபக் அண்ணா செஞ்சது ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொன்னாங்க. டெவில் மோடு ஆன்ல இருந்தாங்க அதனால் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி ஆர்ஜி ஆனந்தி பார்த்தீங்கன்னா மஞ்சரியை சொன்னாங்க. அதை கேட்டு மஞ்சரி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு லுக் விட்டாங்க. ஏஞ்சலா இருந்தப்போ பவித்ராவும் ரஞ்சித் அண்ணாவும் சிறப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் சொன்னார். ஒரு ஏஞ்சலா பவித்ரா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தீபக் சொன்னதை கேட்டு அவங்களுக்கு உச்சி குளிர்ந்துருச்சு. ரஞ்சித் அண்ணா தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொன்னார். இதை தொடர்ந்து தீபக், மஞ்சரி, ரஞ்சித், பவித்ரா, ஜனனி ஸோ இவங்க நாலு பேருமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நாலு பேர் தான் அடுத்த வாரத்துக்கான கேப்டனுக்கான போட்டியில் போட்டியிடணும். ஸோ இந்த நிலையில் அடுத்த வாரம் ரஞ்சித் தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு கிளம்பி இருக்குது. இதற்கிடையே சிலர் பார்த்தீங்கன்னா தீபக் தான் டெவிலாக மாறி இருந்தார், அதனால் அவருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருக்கணும். அத்துமீறின மஞ்சரிக்கு போய் கொடுத்துருக்காங்க. பேசாமல் தீபக்கை மறுபடியும் கேப்டன் ஆக்கினா நல்லா இருந்திருக்கும். கேப்டன்சி டாஸ்கில் தீபக் பவித்ரா இருந்தும் கூட ரஞ்சித் எப்படி ஜெயிச்சாரு அப்படிங்கிறது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வராங்க. அண்ட் ஜாக்லினோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. பரவாயில்ல ஜாக்மா, இந்த வாரம் போனால் போகுது, கவலைப்பட வேண்டாம், அடுத்த வாரம் நாம பார்த்துக்கலாம், தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஆரம்பத்தில் அதிகப்படியான சப்போர்ட் இருந்துச்சு. பட் அந்த சப்போர்ட்டையே இவங்க கொஞ்சம் ஓவராக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஹெட் வெயிட்டில் ஆடுற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவுக்கு கொடுத்த சப்போர்ட்டை வந்துட்டு கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக நடித்து அந்த வீட்டில் கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே மக்கள்கிட்ட இருக்குது. அண்ட் கோவா கேங் அப்படிங்கிற பெயரில் இவங்க பண்ணுற அட்ரோசிட்டிஸ் எல்லாமே கேம் ஆடுற மாதிரி தெரியல, ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, கேமையே வந்துட்டு இவங்க ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இப்போ மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஈவன் இந்த வீக் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களே இந்த கோவா கேங்கை பயங்கரமாக வாட்டி எடுத்திருப்பாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.